சூடெல்லாம் கிடைக்குமா? சூடு தண்ணி.
சுடு தண்ணி.
இங்கே குழம்பு ஊற்றுனது இது கோயம்புத்தூர் இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாரு. இங்கே போடு, இங்கே சாப்பாடு. ஆஹா, எவ்வளோ டேஸ்ட் இருக்குங்க, நல்லா டேஸ்ட் இருக்கு. ரொம்ப பிரமாதமாக இருக்குப்பா இந்த இட்லி சாப்பாடுறதுக்கு. அங்கே மலப்புரம் தான் வந்திருக்கீங்க கோயம்புத்தூருக்கு. ஆ? ஆஹா, நல்லா டேஸ்ட் இருக்கு. ஆ, இந்த சாம்பார் தான் சாம்பார், நல்லா சாம்பார், நல்லா குழம்பு, நல்லா உருளைக்கிழங்குல போட்டு சாம்பார் போட்டுருக்கு. நல்லா டேஸ்ட் இருக்குப்பா. இந்த இட்லி சாப்பிட்றதுக்கு நாங்கள் 150 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கீங்க கோயம்புத்தூருக்கு. இங்கே பாரு, இங்கே பாருங்க, இதுதான் தமிழ்நாடு காஃபி. இங்கே காப்பு போட்டிருக்கு, இதில் கீழே சர்க்கரை இருக்குது. இது இப்படி தான் ஒன்று இப்படி எல்லாம் இங்கே போட்டுட்டு நீங்கள் பாரு எவ்வளோ இருக்குது இங்கே. சின்ன பசங்களுக்கு இந்த பால் கொடுக்குற அந்த சூடாக தான் இருக்குது. எவ்வளோ, ஆஹா, எவ்வளோ டேஸ்ட் இருக்காம இருக்கு.